அனைவருக்கும் மாலை வணக்கம். ரோஜா செடிகளில் நிறையா தளிர் விடணுமா, நிறையா பூக்கள் கொடுக்கணுமா, நிறையா பக்க கிளைகள் கொடுக்கணுமா, இவை அனைத்துக்கும் நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான பராமரிப்பு பற்றி தான் இப்போ நம்ம வீடியோ போட்டிருக்கேன் நான். ஃபஸ்ட்டு வந்து ரோஜா செடி வளர்ப்பு முறை எப்படின்னா, நமக்கு செம்மண் வந்து அதில் நிறையா இருக்கணும். மண் கலவையிலேருந்தே நம்ம ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு வந்து செம்மண். செம்மண் வந்து நமக்கு வந்து ஒரு 60% போட்டோம்னா 20% வந்து கோகோபீட், 20% வந்து வர்மி கம்போஸ்ட்டு, கொஞ்சம் வந்து வேப்பம் புண்ணாக்கு, இல்லாட்டி நீம் ஆயில் ஸ்ப்ரே கூட மண்ணில் கலந்துக்கலாம். மண் கலவை இப்படி தான் நம்ம மண் கலவை ரெடி பண்ணணும். அடுத்து வந்து நம்ம ரோஜா செடி வச்சதுக்கப்புறமா பூக்கள் பூத்து முடித்த உடனேயே நம்ம கண்டிப்பாக கவாத் பண்ணிடணும். பூக்கள்லேருந்து ஒரு அரை அடி மொட்டுக்கள் நிறைய பன்னீர் ரோஸ்லலாம் நிறையா இருக்கும். சில ரோஸ் செடியில் ஒரு செடி கீழேயே மொட்டுக்கள் இருக்கும். அதை வந்து நீங்கள் பூக்களை மட்டும் பறிச்சுட்டு எல்லா பூக்களும் பூத்ததுக்கப்புறமா அது வந்து நம்ம ஒரு அடி விட்டு கட் பண்ணணும். தளிர்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்காங்க பாருங்கள். நம்ம செடிகளில் பூக்களும் பாருங்கள், இலைகளையும் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு நம்ம வந்து கவாத் பண்ணி விட்டுட்டு அடுத்து வந்து நம்ம மண்ணை வந்து கீழே வந்து நல்லா கொஞ்சம் முடிஞ்சால் மண்ணை நோண்டி விடுங்க, முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேலே போட்டு தண்ணி கூட ஊற்றி விடலாம். ஆனால் வேரை பாதிக்காத அளவுக்கு. அதே மாதிரி வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் அதாவது இல்லை அலோவேரா ஏதாவது ஒன்று கேப் மாதிரி போட்டு விட்டுருங்க. ஏன்னா வந்து அப்போ கருகாது மேலே, அதுக்காக தான். செகண்டு நம்ம வந்து இன்றைக்கி நான் கொடுத்துருக்குற உரம், நம்ம வந்து நிறைய உரங்கள் கொடுக்குறோம், எல்லாமே பெஸ்ட்டாக தான் நமக்கு இருக்குது. நான் வந்து எப்படின்னா ஒரே உரமாக கொடுக்கறதில்ல. காரணம் என்னென்னா ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்கும். எல்லா சத்துக்களும் வந்து செடிகளுக்கு நமக்கு தேவை. ஒரு பொருளை இல்லாத சத்து இன்னொரு பொருளில் இருக்கும். அதனால் அதை நான் கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி நான் கொடுத்த உரங்கள் வந்து டிஏபி, முட்டை ஓடு. ஏன் டிஏபி கொடுத்துருக்கேன்னா, டிஏபி வந்து வாங்கியாச்சு, அது வேஸ்ட்டாக வேண்டான்னு சொல்லி பல செடிங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். ரோஜா செடிங்க எல்லாத்துக்குமே நான் இன்றைக்கி முட்டைக்கு வந்து ஓடை பவுட்ராக்கி ஃபஸ்ட்டு வந்து முட்டை ஓடை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் வைக்கணும். நல்லா வெயிலில் வச்சு காய வச்சுட்டு கையில் அதை ஃபஸ்ட்டு காய வைக்கணும், நுணுக்கிடலாம். இல்லை காஞ்சதுக்கப்புறமும் நுணுக்கிடலாம். நம்ம நுணுக்கிட்டு காய வச்சா சீக்கிரம் காஞ்சிடும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு வந்து மிக்சியில் பவுட்ராக்கணும். அப்படியே பாருங்கள் எவ்வளோ தளிர்கள் பாருங்கள், செடிகள்லாம் பாருங்கள். நான் சின்ன சின்ன செடியாக தான் வாங்கி வச்சேன். அதுவும் நான் வாங்கி வச்சு ரொம்ப நாள் அவ்வளோ. நம்ம பன்னீர் ரோஸ் ஒரு சில செடிகள் தான் போன வருஷம் வாங்கினது. மீதி எல்லாமே ஆடிப்பட்டத்துக்கு நான் வாங்கி வச்சது தான். இடையில கொஞ்சம் கருகிடுச்சு எல்லா ரோஜா செடியும், கவனக்குறைவாக என்னென்னு தெரியல போன வருஷம். அதனால் இப்போ எல்லாம் புதுசாக வாங்கி வச்சுருந்தேன். தளிர்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். பூக்கள் இல்லாத நாட்கள் ஒரு நாள் கூட இல்லை ரோஜா செடியில். இந்த மெத்தடில் தாங்க பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து முட்டை ஓட தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம நல்லா கையில் பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நம்ம எவ்வளோ தேவையோ நான் சேகரித்து வச்சுட்டே இருப்பேங்க. சேகரித்ததை வந்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எப்பப்போ தேவையோ கொடுக்கலாம். ஆனால் என்னுடைய செடி நிறையா இருக்கிறதுனால எனக்கு ஒரு மாதம் சேர்த்து வச்சேன்னா ஒரு நாள் நம்ம செடிங்க எல்லாத்தையும் கொடுக்குறதுக்கு சரியாகிடுது. அப்படியே மிக்ஸில் போட்டு அரைச்சி பவுட்ரு ஆக்கிட்டேன். ஸ்ட்ரைட்டாகவும் நம்ம செடியில் கொடுக்கலாம், வெறும் முட்டை ஓட மாட்டோம். ஆனால் நான் இன்றைக்கி அப்படி கொடுக்கல. முட்டை ஓடு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். ஏன்னா அந்த வந்து கொஞ்சம் வந்து கவுச்சி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும் முட்டை ஓடு. அதுக்காக நமக்கு எலியோ வேறு எந்த பூனையோ வந்து மண்ணை கிளறாமல் இருக்கிறதுக்கு நான் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். மெயினாக நம்ம மண்ணுக்கு அடியில் கொடுக்குறதால அந்த தாக்குதல் இருக்காது, இதனால் சேஃப்டிக்காக கொடுத்துருக்கேன். ரூட்டு ஹார்மோன்ஸாகவும் இருக்கும் பெருங்காயத்தூள், அதனால பெருங்காயத்தூளை மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறிட்டேன். கிளறிட்டு செடிங்களுக்கு வேரை நோண்டிட்டு வேருக்கு பாதிக்காமல் ரவுண்டாக சுற்றி போட்டிருக்கேன். மண்ணை கிளறி விட்டுட்டு ஃபுல்லாக எல்லாம் நல்லா கலந்துருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம மண்ணை மேலே போட்டுடணும். மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வைக்க வேண்டியது தான். இந்த மாதிரி எல்லா செடிகள்லையும் இந்த மாதிரி பண்ணும் பொழுது நமக்கு ரோஜாப்பூடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸில் ஒவ்வொன்றும் போட்டிருக்கேன். வாழைப்பழ கரைசல், கருப்பு உளுந்து, கேழ்வரகு, கம்பு, நம்ம வீட்டுக்கு செய்கிற டிஃபன் போடுற அத்தனை மாவும் ப்ளஸ்ஸு நம்ம தயிர், பழைய சாதம், தண்ணி எல்லாமே கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். எல்லாருமே லாங் வீடியோவாக கொடுங்க, ரோஜா செடி வளர்ப்பு பற்றின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இதில் அவ்வளோ பூச்சி தாக்குதல் இருக்காது. அப்படி பூச்சி தாக்குதல் இருந்தால் நீம் ஆயிலும் நம்ம டிஷ்வாஷ் மேலே ஸ்ப்ரே பண்ணாலே போதுமானது. எல்லா ரோஜா செடியும் ரூட் பாருங்கள், நம்மளுடைய எந்த அளவுக்கு ஸ்டெம்பெல்லாம் நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பக்க கிளைகள் வந்திருக்காங்க பாருங்கள். என்னால் சில ரோஜா செடிங்களை ரொம்ப டீப்பாக கை வச்சு மண்ணை கிளற முடியல. ஏன்னா இந்த ரோஜாவோட காம்புகள் வந்து ரொம்ப கூர்மையாக இருந்தது. அதனால் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிவிட்டு நான் வந்து செடிகளுக்கு உரங்கள் ஃபுல்லாக கொடுத்து முடிச்சுட்டு ஃபைனலாக தண்ணி ஊற்றி முடித்தாச்சு. அடுத்த வீடியோஸில் நீங்கள் பாருங்கள் நம்ம ரோஜா செடிகள்லாம் எப்படி இருக்காங்க. நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உரங்கள்லாம் எப்படி ரிசல்ட்டு கொடுக்குதுன்னு நேரடியாகவே நீங்கள் பார்க்குறீங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இடையில வந்து நம்மளுக்கு வந்து மாட்டு சாணம் வந்து காஞ்சது கிடச்சிச்சின்னா அதை நம்ம சாணத்தை நல்லா கையில் நுணுக்கிட்டும் போடலாம். இல்லை சாம்பலாக்கியும் போடும்போது இன்னும் செடியினுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். ஈரத்தன்மையை தக்க வச்சிட்ருப்பாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். சாம்பல் வந்து பெஸ்ட்டு உரம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரிசல்ட்டு கொடுப்பாங்க சாம்பல். நம்ம எப்படி முட்டை ஓடு, வாழைப்பழ தோல், வாழைப்பழ கரைசல், நம்ம எல்லா மாவு கரைசலும் எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி சாம்பல் கொடுக்கும்போது இன்னும் அதிகப்படியான வளர்ச்சி கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம தோட்டத்தில் மாவு பூச்சி தொல்லைகளை தவிர வேறு எந்த பூச்சி தாக்குதலும் வரல. அது காரணம் நம்ம மெயின்டைன் பண்ணுறது இந்த மாதிரி மெத்தடில் தான் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். ரோஜா செடிகள் பாருங்கள், ஒன்று கூட இலைகள்லாம் பழுக்கலை, எதுவுமே வந்து வதங்கலை, எதுவுமே இல்லை. இந்த மெத்தடில் தான் நான் பண்ணுறேன். நீங்களும் பண்ணுங்கள். நல்ல வளர்ச்சி அடையும். செடிகள்லாம் கடகடன்னு வளரும். பூக்களும் கொத்து கொத்தாக வரும். நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூக்களில் எந்த பூக்கள் பிடிச்சிருக்குன்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.